அரசாங்கங்கிறது யார்? நம்மளுடைய பிரதிநிதிகள். பிரதிநிதிகள் வந்து முதலாளிகளுக்கு தான் வேலை செய்ய இருக்காங்க. நீங்கள் நம்ம மக்கள் நம்ம ஓட்டு போடுறோடைய இப்போ அந்த பகுதியில் ஒரு எம்எல்ஏவுக்கோ ஒரு வார்டு மெம்பருக்கோ ஓட்டு போடுறோன்னா அவங்க வந்து அவங்களோட சுயநலத்துக்கு தான் இன்றைக்கி வந்து ஒரு கட்டமைப்பு வரி வசூல்லேருந்து எல்லாம் பண்ணி அவங்களுடைய ஆதாயம் தேடிக்கிட்டு மக்களுக்கு ஒரு கண் துடைப்பாக வந்து வேலை வாய்ப்புங்கிறாங்க, இலவசம் கொடுக்குறாங்க, அந்த சலுகை இந்த சலுகைங்கிறாங்க. ஆதாயம் தேடுறதெல்லாம் ஒரு பன்னாட்டு நிறுவனங்களும் இப்போ அதானி அம்பானி இவங்களுக்கு தான். இந்த இப்போ ஒரு இன்னும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிற parandur airport PPP அந்த ஸ்கீமில் கொண்டு வரோம், பப்ளிக் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப். அப்போ அந்த ப்ரைவேட்டு யார்? அதானின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. நிலம் வந்து தொழில் இது இப்போ எடுக்கிறது வந்து அரசு தொழில் வளர்ச்சி நிறுவனம் டிட்கோ.
சரி சரி.
அவங்க எடுத்து நம்ம பணம் யார் வரி பணம் இழப்பீடு கொடுக்குறதெல்லாம் நம்ம மக்கள் வரி பணம். ஆனால் அவங்களுக்கு ஒப்பந்தம் போட்டு கட்டமைப்பெல்லாம் நம்ம அரசாங்கம் பண்ணி கொடுத்துட்டு அவங்ககிட்ட ஒப்பந்தம் போட்டு நிலத்தை கொடுத்துட்றாங்க அந்த ஏர்போர்ட்டையே. இது வந்து மக்களுக்கான திட்டமாக வந்து இல்லையா? அரசாங்கமே நடத்தலாம்ல, ஏர்போர்ட் வைக்கலாம், இப்போ இதை விரிவாக்கம் பண்ணலாம். எத்தனை பக்கத்தில் உளுந்தூர்பேட்டையில் ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுருக்காங்க, அங்கே கொண்டு வரலாம். இது இப்போ விரிவாக்கத்தில் இருக்குது Chennai ஏர்போர்ட்டு.